அப்படிங்கிறது எங்க பொழப்பு?
ஏ மேன், அப்படி இல்லை மேன்.
ஆ ஆ ஒருவனுக்கு ஒருத்திதாமா.
என்ன மேன், என்ன மேன்? பசங்க
பசங்க ரெண்டு பசங்க.
ரெண்டு பசங்க, கல்யாணம் ஒண்ணே.
ஆ கல்யாணம் ஒண்ணு, ரெண்டு பசங்க.
என்ன மேன் கலதா மாறிக்கணும் ஒரே கல்யாணம்.
கலந்த மாதிரி இருந்தா பத்து பதினஞ்சா கட்டிக்குவாங்க.
பசங்க எத்தனை? ரெண்டு.
ரெண்டு பசங்க.
ஏன் மேன் அதுக்கு மேல நூக்காம விடுறது இல்லையா?
ஆமா, அப்படி இல்ல. இந்திய மக்கள் தொகையை குறைப்பதற்காக அதை இந்திய அரசாங்கம் போட்ட சட்டம், நாம் இருவர் நமக்கு இருவர்னு ஒரு சட்டம்.
ஆஹா, ஓஹோ, சரி மேன், எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு மேன்.
அந்த ஸ்கீம்ல பெத்துக்கிறது. சரி, நீ கேட்ட மாதிரி நானும் கேட்கறேன்.
ஆ ஆயிடுச்சு மேன்.
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? எத்தனை ஆம்படியா?
அறுபது ஆம்படியா? ஆமா மேன், இருக்கும் மேன்.
குழந்தை எவ்வளவு?
அறுபதுக்கும் நூத்தி இருபது பெத்துக்குது.
ஏதோ இப்படி வா, ஏதோ இப்படி வா.
ஏன் மேன், ஏன் மேன்
இல்லையா, எனக்கு ஒரு டவுட்டு, கேட்டா தப்பா நினைச்சுக்க மாட்டேன்.
சொல்லு மேன்.
அவங்க அவங்க ஒரு புளிங்க ரெண்டு புளிங்க பெத்துட்டே காலை நீட்ட முடியாத மறக்க முடியாத அவங்க அப்படி கஷ்டப்படுறாங்களே.
ஆ
நூத்தி இருபது புள்ளிங்க பெத்துட்டு எப்படி அந்த பாடி ஸ்ட்ரக்சர் அப்படியே மெயின்டைன் பண்ற?
ஏன் மேன், உங்க தமிழ்நாட்டு பொம்பளைங்க மாதிரி நாங்க கிடையாது.
ஆ ஆ சரி.
நாலு புள்ளைய பெத்து நாலு வருஷம் பால் கொடுத்து கொடுத்து மேனி குறைஞ்சி போகுது.
ஆ ஓ, பால் கொடுத்தா அழகு போயிருது.
ஆமா மேன், அதனால நாங்க எந்த புள்ளிக்கும் பால் கொடுக்கறது இல்லை.
சரி. ஆ ஆ கள்ளிப்பாலா?
ஒரு புள்ளிக்கு கல்வி பால்.
சரி, ஆம்பளை பசங்க எத்தனை, பொட்டை புள்ளிங்க எத்தனை?
நூத்தி பத்தொன்பது ஆம்பளை, ஒரே ஒரு பொட்டை புள்ளைங்க.
அடடா, கொடுத்து வச்சவமா நீ.
ஆ போரா புள்ளிக்கு குழி நோண்டி வச்சுக்குது.
ஆம்பளை புள்ளிங்க நூத்தி பத்தொன்பது பேத்துக்கிறா. அந்த புள்ளிங்க தான் உன்னை காப்பாத்தும், கட்டி காப்பாத்தும், அம்மாவை ராணி மாதிரி பாத்துக்கும்.
அங்க அங்க கொட்டி காப்பாத்துது. என் சாணி மாதிரி பாத்துக்குது.
ஏன் ஆம்பளை பசங்கன்னாவே வெறுப்பாகிற?
ஏ மேன், இதே மாதிரி ஆம்பளை புள்ளைய வேஸ்ட்டுமே.
இந்த மாதிரி ஆம்பளை பசங்க வேஸ்ட்.
இதே மாதிரி ஆம்பளை புள்ளைய பெத்து இதே நல்லா வளர்த்து பன்னெண்டாவது முடிச்சா காலேஜுக்கு போகுது.
பெத்து வளர்த்து ஆ காலேஜுக்கு இல்லைங்க அம்மா, காலேஜுக்கு
கம்முனீர் மேன், காலேஜ் காலேஜ் இப்போ காலேஜே தான் இருக்குது.
இப்ப எப்படி மாறி போச்சு.
ஆ காலேஜுக்கு போய் கம்முனுக்கு தான் ஒரு மூணு மாசம் நல்லா போகுது.
ஆ என்ன பண்ணுது? நல்லா போறான்.
நெத்தியில பட்டை, கழுத்துல கொட்டை, பஸ் சென்டர்ல நின்று போகுது.
ஆ ஆ ஆ பஸ் சென்டர்ல நல்லா டீசெண்டா போறான். ஃபர்ஸ்ட் செமஸ்டர் உள்ள நுழைஞ்சதும் ஆ ஆ
நாலாவது ஆ நாலாவது மாசம் ஆச்சானா சரி நல்லா சூப்பரா இருக்கிற பிக்கரை பார்த்து பைட் அடிக்குது.
ஃபைட் அடிக்கிறது இல்ல, சைட் அடிக்கிறது.
ஆ சைட் அடிக்குது.
ஆ ஆ ஆ ஆ போயிட்டு ஆ ஆ ஆம்பளை பையன் அப்பா அம்மா கிட்ட கேட்கறது, காலேஜ் பீஸ் அந்த பீஸ் இந்த பீஸ் எல்லா பீஸும் வாங்கிக்கின்னு.
சைட் அடிச்சுட்டு கவனிக்குதா ஒரு மூணு மாசம் பிக்கப் பண்ணுது. பிக்கப் பண்ணிட்டு அப்பா அம்மா கிட்ட போய் பசு பீஸ் கட்டணும், எக்ஸாம் ஃபீஸ் கட்டணும், காலேஜ் ஃபீஸ் கட்டணும், ஆ எல்லா பீஸும் வாங்கினு பொய்ய சொல்லி சொல்லி காய்ச்ச வாங்கினு பொண்ணை கூட்டினு இப்படி கிருஷ்ணகிரி டேம் போயிருது.
ஆ ஆ ஆ கிருஷ்ணகிரி டேம் போயிருது, ஏலகிரி மலையே.
இல்லைன்னா ஏலகிரி மலை ஏறி.
இப்படி ஆம்பளை பசங்க இப்படி பண்றாங்க.
ஆ பொட்டு பிள்ளைங்க அப்படி கிடையாது.
பொட்டு புள்ளிங்க. ஆ ஆஹா ஆ வந்தா அதனால சூப்பர் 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 சூப்பர்.
அஞ்சோ பத்தோ கொஞ்சம் கொஞ்சமா காசு ஏத்தி அப்பா அம்மா வந்தா செலவுக்கு காசு கொடுத்தாங்க. இப்பதான் கை தட்டுவாங்க எல்லாரும்.
எங்க தமிழ் பெண்களை பத்தி சூப்பரா சொன்னேன்.
என்ன மேன் அதுக்குள்ள அவசரப்பட்டு கையை தட்டிட்டாங்க.
ஏன் ஏன் என்ன ஆகி போச்சியா?
இதெல்லாம் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி தான்.
இப்ப கரு போட்டு புள்ளிங்க.
இப்பெல்லாம் அப்படி கிடையாது.
ஆ
பொட்டை புள்ளிங்க பையனை கூட்டு ஓடி போகுது.
காலம் மாற மாற பெண்களும் மாறிட்டாங்க.
ஆமா மேன்.
சரிம்மா, பக்கத்துல இருந்து பாக்குறோம், கூந்தல் இவ்வளவு அழகா கீதே.
ஏய் தொடாதுமே, தொட்டா ஐநூறு விட்டா ஆயிரம்.
யா
ஆமா ஆமா, எங்க போறது ஒரு நாளைக்கு ஆயிரம் ஆயிரம்.
காசு
காசு இருந்தா தொட்டு பாருமே, நூத்தி ஐம்பது வெள்ளுப்பா.
ஏய்
ஆயிரம்
எங்க அண்ணன் இருக்கிறாரப்பா,
ஆஹா
ஆயிரம் கிராய்க்கு தான் இது.
சரியா இருக்கிறாரு. தேய்ச்சி விடுற காலையிலுக்கு புக் பண்ணி விடுறேன் நானு.
ஏன் நம்மளுக்கு ஃப்ரீ காலனி ஒன்றும் நோமே
ஓ உனக்கு தெரியாதா? ஏமா உன்னை சொல்ல இந்த கூந்தல் அழகு இப்படி தொட்டு பாக்குறது.
ஆ ஆஹா ஏமே
என்னம்மா ஏமா அதுக்கு ஷாம்பு கீம்பு எதனா போடுறீங்களா?
நோமேன் அதெல்லாம் போட்டா ராசி போயிடுது.
இல்ல இவ்வளவு அழகா சைனிங்கா நல்ல வாசனையா வச்சுட்டு இருக்கீங்களே, என்ன போடுறீங்க மண்ணுக்கு?
நீ என்ன தடவுது?
நாங்கெல்லாம் தேங்காய் எண்ணெய்.
தேங்காய் எண்ணெய் தடவாதுமே.
ஐயா
தேங்காய் எண்ணெய் தடவி தடவி பாருமே, அந்த தேங்காய் உழுற மாதிரி முடியும் உளுந்து போதும்.
அதனாலதான் அப்படி ஆனதா?
வாத்தியாருக்கு போகணும்.
ஆமாமே, நாங்கெல்லாம் தேங்காய் எண்ணெய் தடவுறது, நாங்கெல்லாம் சீமெண்ணெய் தடவுறோம்.
ஆ வேற என்ன இது? சீமானியா
ஏமே சீமையிலேருந்து வந்து என்ன இந்த ஊர் பொம்பளைக்கு போய் பாரி வெளிநாட்டு காசு ஒருத்தி வந்தா சீமெண்ணெய் தடவுனா முடி நல்லா ஷைனிங் ஆகுதுன்னு சொல்லிட்டு சீமெண்ணெய் தடவிட்டு அடுப்பு கிடுப்பு ஊத்திட்டு போறாங்க.
ஃபாரின்ல இருந்து இம்போர்ட் பண்ணது. போய் வந்தா தரவனா சொல்லிட்டு ஆ மயிர் புடிங்கிட்டு போயிரும்.
அப்புறம் புஃபூன்னு பத்திக்கும்.
சரிம்மா, டாடா பாய் பாய்.
டாடா பாய் பாய். அம்மா.
உம்மா.